பஞ்சாப் அணி அப்படின்னாலே CSK பறக்க விட்டுட்டு இருந்தாங்க. பட் இந்த முறை அப்படி இல்ல. CSK அணி முரட்ட சம்பவம் பண்ணியிருக்காங்க. Dharmasala மைதானத்துல பஞ்சாப் கிங்ஸை சும்மா வச்சு செஞ்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். பஞ்சாப் கிங்ஸ் vs CSKல பஞ்சாப் கிங்ஸ் அணி தான் சமீப காலமா சிறப்பா ஆடி இருக்காங்க. ஏன்னா கடைசி 5 போட்டிகளை CSK வீழ்த்தி இருக்காங்க. இதனாலேயே இந்த போட்டியில ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. பஞ்சாப் கிங்ஸோட தொடர் வெற்றிக்கு CSK முற்றுப்புள்ளி வைப்பாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்போட Dharmasala மைதானத்துல 53வது லீக் போட்டி இன்னைக்கு தொடங்குனது. இந்த மேட்ச்லயும் எந்த மாற்றமும் இல்ல. டாஸ தோத்தாரு CSK கேப்டனான Ruturaj Gaikwad. Punjab Kings அணி பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. CSK ஓட தொடக்கம் ரொம்ப மோசமா இருந்துச்சு. தொடக்க வீரர் அஜிங்க்யா ரஹானே 7 பந்துகளை 9 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க ருதுராஜ் கெய்க்வாட், டேரியல் மிச்சல் சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. CSK ஸ்கோரை டக்கு டக்குன்னு உயர்த்தினாங்க. பட் கேப்டன் Ruturaj Gaikwad 21 பந்துகளை 32 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. T20 world கப்ல செலக்ட் ஆன உடனே shivam dube duck out தான் ஆவேன் அப்படின்ற மாதிரி ஆகிட்டு இருக்காரு. இந்த மேட்ச்லயும் முதல் பாலே டக் அவுட் ஆனாரு சிவம் டுபே. மிகப்பெரிய ஏமாற்றமா இருந்தது. பின்னாடியே நடைய கட்டினாரு டேரியல் மிச்சல். மொத்தமா 19 பந்துகளை 30 ரன்கள் எடுத்திருந்தாரு. அடுத்து வந்த மொயின் அலியும் 20 பந்துகளை 17 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க நல்லா போய்கிட்டு இருந்த CSK அணி பயங்கரமா தடுமாற ஆரம்பிச்சாங்க. குறிப்பா பஞ்சாபோட பந்து வீச்சு சிறப்பா இருந்தது. எந்த ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப்பையுமே பில்ட் பண்ண விடல. அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துட்டே இருந்தாங்க. நிலையா நின்னு சிறப்பா ஆட ஆரம்பிச்சார் Ravindra Jadeja. உள்ள வந்த மிச்சல் சாண்ட்னர் 11 பந்துகளை 11 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க அதிரடியில மிரட்டி எடுத்தாரு சர்துல் தாகூர். வந்த உடனே 6-4 விளாசினாரு. பட் உடனடியா விக்கெட்டை பறி கொடுத்தாரு. சர்துல் தாகூர் 11 பந்துகளை 17 ரன்கள் எடுத்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 2 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. உள்ள வந்தாரு MS Dhoni. கடைசி கட்டத்துல அபாரமான பினிஷிங் கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தா டக் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுத்தாரு. போராடிக்கிட்டு இருந்த Ravindra Jadeja கடைசி ஓவர்ல விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா 26 பந்துகளை 43 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இதனால நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மொத்தமா 167 ரன்கள் எடுத்தாங்க, 9 விக்கெட் இழப்புக்கு. பஞ்சாப் கிங்ஸ் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ராகுல் சகர், ஹர்ஷல் பட்டேல் தலா 3 விக்கெட்டும், ஹர்தீப் சிங் 2 விக்கெட்டும், கேப்டன் Sam Curran 1 விக்கெட்டை வீழ்த்தி இருந்தாங்க. இதனால 168 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க பஞ்சாப் கிங்ஸ் அணி. ஆரம்பமே பஞ்சாப் கிங்ஸுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருந்துச்சு. ஜானி பைர்ஸ்டோ 6 பந்துகள் 7 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. ரிலி ரோஸும் முதல் பாலே டக் அவுட் ஆனாரு. 9 ரன்களுக்குள்ளேயே முதல் 2 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தடுமாறினாங்க பஞ்சாப் கிங்ஸ் அணி. பட் அங்க இருந்து மீட் எடுத்தாங்க பிரப்சிம்ரன் சிங்கும் சசாங்க் சிங்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து CSK பந்து வீச்சுல அபாரமா ரன்களை சேர்த்தாங்க. பட் சசாங்க் சிங் 20 பந்துகளை 27 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. பிரப்சிம்ரன் சிங் 23 பந்துகளை 30 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. குறிப்பா துஷர் தேஷ்பண்டே, Ravindra Jadeja ரெண்டு பேரும் சேர்ந்து பஞ்சாப் கிங்ஸ் பேட்ஸ்மேன்களுக்கு செம்ம டஃப் கொடுத்தாங்க. இதனால ரன் எடுக்கவே தடுமாறினாங்க பஞ்சாப் கிங்ஸ் அணி. அடுத்தடுத்து விக்கெட்டுகளையும் இழந்தாங்க. ஜித்தேஷ் சர்மா வந்த முதல் பாலே டக் அவுட் ஆனாரு. கேப்டன் Sam Curran 11 பந்துகளை 7 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அடுத்து வந்து அசுதோஷ் சர்மா 10 பந்துகளை 3 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க CSK ஓட பந்து வீச்சு பயங்கரமா இருந்துச்சு. பஞ்சாப் கிங்ஸால ஒண்ணுமே செய்ய முடியல. கடைசி கட்டத்துல போராடி பார்த்தா ஹர்ஷல் பட்டேல் 13 பந்துகளை 12 ரன்களும், ராகுல் சகர் 10 பந்துகளை 16 ரன்களும் எடுத்தாங்க. பட் ஒண்ணுமே செய்ய முடியல. பஞ்சாப் கிங்ஸ் அணி 20 ஓவர்கள்ல போராடி 139 ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க. 9 விக்கெட் இழந்தாங்க. CSK பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு Ravindra Jadeja 4 ஓவர்கள் பந்து வீசி 20 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தாரு.
துஷர் தேஷ்பண்டே 4 ஓவர்கள் பந்து வீசி 35 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. சிமர்ஜித் சிங் 3 ஓவர்கள் பந்து வீசி 16 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. மிட்செல் சாண்ட்னர், சர்துல் தாகூர் தலா விக்கெட் எடுத்தாங்க. ஓவராலா சிஎஸ்கேவோட பந்து வீச்சு வேற லெவல்ல இருந்துச்சு. இதனால சிஎஸ்கே அணி இந்த போட்டியில 28 ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸோட தொடர் வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. சிஎஸ்கேவோட இந்த வெற்றி எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.